வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அதாவது சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 138 நாட்கள் சனி பகவான் வந்து வக்ரகதியாகிறார். சரிங்களா? அதே நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அதாவது அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் 295 டிகிரியில் சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் இன்றைக்கி கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை, அப்போ கார்த்திகை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:14 வரை, அதாவது இந்த 138 நாட்கள் வந்து சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரம் அடைகிறார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு 30 நாள், அதுக்கப்புறம் பார்த்தா செப்டம்பர் மாதம் ஒரு 30 நாள், அக்டோபர் மாதம் பார்த்தா 31 நாள், நவம்பர் மாதம் பார்த்தா 28 நாள். கிட்டத்தட்ட இது எல்லாம் நீங்கள் கால்குலேஷன் பண்ணினீங்க அப்படின்னா 138 நாளைக்கு மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்ரமும் நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி வக்ரம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை கிட்டத்தட்ட இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்ரம்ன்றது என்னென்ன மாற்றங்களை கொடுத்துட்ருக்கிறாரு, கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. சரிங்களா? ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து வக்ரம் ஆகிறார் அப்படின்னா இயல்புக்கு மாறாக பலன்களை கொடுப்பார், அதுதான் வக்ரம்.
பொதுவாக எப்பயுமே ராகு கேது வந்து பார்த்தா வக்கர கிரகம். ராகு கேது எப்பயுமே வக்கர கிரகம் தான். அதாவது இயல்பு நிலையில் இருக்கும்போதும் பின்னாடி தான் வருவார், வக்கரம் அடையும் போதும் அவர் பின்னாடி தான் வருவார், முன்னாடி போக மாட்டார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இயல்பு நிலையில் இருக்கும்போது முன்னாடி போவார், வக்கரம் அடையும் போது பின்னாடி வருவார். சரிங்களா? அப்போ இந்த சனி பகவான் வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை. அதே ஆங்கிலத்துக்கு பார்த்தா ஜூலை மாதம் இன்றைக்கி வந்து 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 138 நாளைக்கு ஒரு 4.5 மாத காலம் என்ன பண்ணுறாருன்னா சனி வந்து வக்கரமாகிறார். அப்போ வக்கரமாகும்போது பார்த்தா அதுதான் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். முன்னாடி நல்லா இல்லையா இப்போ நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ நல்லா இல்லைங்களா நல்லா இருக்கும். நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சனி பகவான் வந்து வக்கரமாகிறார். முதல்ல சனி பகவான் யார் அப்படி வந்து பார்த்தா 3, அதாவது நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, 19 வருஷம் திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். அப்படி பார்த்தா பொதுவாக சனி பகவான் வந்து எப்பயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான். அவர்களுக்கெல்லாம் பார்த்தா மறைச்சி பேசுகிற வேலை இல்லை. அதனால தான் சனி பகவான் யார் பார்த்தாலும் ஐயோ சனியா அப்படின்னு நினைப்பாங்க. சனி மேலே ஒரு பயமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவர் நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்தி விடுவார். அதனால் பார்த்தா சனி வந்து மேக்ஸிமம் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ஆனால் நேர்மையான கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். சனி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நல்லது கொடுக்குறவரும் சனி தான். பொதுவாக பாருங்கள், ஏழரை சனி நடக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு ஏழரை சனி பிடிக்க போகுது, வரப்போகுது, நடந்துகிட்டு இருக்குது, நீங்கள் வந்து பார்த்தா கடனுடனே வாங்கி அது சுப செலவு பண்ணுங்கன்றோம். அப்போ கடனானாலும் உங்களுக்கு முதலீடு மிச்சமாகுது இல்லை. மற்ற கிரகங்களுக்கு வந்து அப்படி பண்ணுறதில்ல, நாமெல்லாம் விருப்பப்பட்டு பண்ணினா தான். ஆனால் சனி பகவான் மட்டும் அப்படி இல்லை, கம்பல்சரி பண்ணியே ஆகணும். அதுதான் வந்து சனி பகவான். சரிங்களா? அப்படி பார்த்தா சனி பகவான் வந்து இப்போ போன மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு போயிட்டார். ஆனால் வாக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே கும்பத்திலே தான் இருக்கிறார். சரிங்களா? அப்போ திருக்கணித முறைப்படி பார்த்தா அவர் வந்து மீன ராசிக்கு போயிட்டார். அப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டார், பஞ்சம சனியாக போயிட்டார். 5ஆம் இடம்ன்றது அருமையான சனி. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இது 5 சேர்ந்தால் தான் பஞ்சபூதம். இந்த உலகத்தில் இந்த 5ல் 1 இல்லைன்னு கூட நம்ம வாழ முடியாது. தண்ணி இல்லைனாலும் வாழ முடியாது, நெருப்பு இல்லைனாலும் வாழ முடியாது, பூமி இல்லைனாலும் வாழ முடியாது, ஆகாயம் இல்லைனாலும் வாழ முடியாது, காற்று இல்லைனாலும் கண்டிப்பாக வாழ முடியாது. இது 5 சேர்ந்ததான் பஞ்சபூதம். அதுதான் பஞ்சம சனின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா பஞ்சம சனி அருமையான ஒரு யோகத்தை தான் கொடுத்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தா இந்த மார்ச் 29க்கு முன்னாடி 2.5 வருஷம் பார்த்தா அர்த்தாஷ்டம சனி நடந்தது உங்களுக்கு. அதில் யாகப்பட்ட பிரச்சனை.
தொழில் முடக்கம், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள வர பிரச்சனை, ஒரு காரியம் சாதிக்க முடியாமல், வாழ முடியாமல், வளர முடியாமல் போராடிட்டு இருந்த காலம்தான் அந்த 2.5 வருடம். ஏதோ இதிலிருந்து இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேங்க அப்படின்னு இந்த 4.5 மாதமாக நீங்கள் சொல்லிகிட்ருக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தா இன்னுமே கொஞ்சம் அந்த குறைபாடுகள், அந்த கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அவங்களோட ஜாதகம் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு பாதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ ஜாதகம் நல்லா இருந்து ஒரு சிலருக்கு நல்லா இருந்தவங்களுக்கு இப்போ மீண்டும் சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அப்போ வந்து பயிற்சியானார், இப்போ வக்கரமாகிறார். இது ரெண்டுக்கு வித்தியாசம் அதுதான். பயிற்சியாகும்போது முன்னாடி போனார், வக்கரம்னா ரிபேஸில் வருவார். சரிங்களா? அந்த வக்கரமாகக்கூடிய காலகட்டம் தான் இந்த 4.5 மாதம். அப்போ இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும். நாம்பளாக ஒரு விஷயத்தில் போய் நம்ம இப்போ கரண்டு வந்து தொட்டால் அது நமக்கு ஷேக்கடிக்க நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தொடக்கூடாது. அதை தொட்டு பார்க்கலாம்னு நினைக்கும் போது என்ன பண்ணணும்? அதுக்கு நம்ம பாதிப்பு வரும்ல. நெருப்பு சொட்டால் சுடும்ன்றது தெரியும், நம்ம அதை தொடமா? தொடறதில்லை. அது மீறி நம்ம தொட்டால் என்னாகும்? அது மாதிரி நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு விஷயத்தை நம்ம அதை தொட்டால் கெடுதல் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம தொடக்கூடாது. ஒரு உதாரணம், மங்கை, மது, சூது, இது வாழ்க்கையில் மூணுமே இந்த ஒரு விஷயத்தில் போனவங்க யாருமே உருப்பட்டதாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை, இல்லைங்களா? அப்படி பார்த்தா இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த 4.5 மாதம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நம்மளுடைய கௌரவத்தை, மான மரியாதையை, அதாவது அந்தஸ்தை காப்பாற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இந்த 4.5 வருஷம் நல்லாயிருக்கும். நம்ம பொண்டாட்டி தானே, நம்ம அப்பா அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தேவையில்லாத விஷயத்தில் நம்ம இறங்கி செஞ்சுட்டு இருந்தோம்னா, இப்போ வீட்டில் மதிக்கலை அப்படின்னா வெளியில் யாராவது மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம வீட்டில் மதிக்கணும். அப்போ வீட்டில் மதித்தா தான் 4 பேர் வெளியில் மதிப்பாங்க. அப்படி பார்த்தா இன்றைக்கி வீட்டில் உங்களுடைய நேர காலம் மதிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த மதிப்பு மரியாதை நீங்கள் வெளியில் கெடுத்துக்க வேண்டாம். அதுதான் நான் சொல்கிறது, தேவையில்லாத விஷயங்கள் இப்போ பண்ண வேண்டாம். அதனால் பார்த்தா ஒரு விஷயத்தை தொட்டால் அது கெடுதல் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த 4.5 மாதம் நமக்கு தொட வேண்டாம். கண்டிப்பாக அது மாதிரி போகும்போது என்ன பண்ணுவார்னா, இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் நமக்கு ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு கொடுத்துருவார். அது பங்கமாக இருக்கலாம், பழியாக இருக்கலாம், அவமானமாக இருக்கலாம், தண்டமாக இருக்கலாம், விரயமாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா, எந்த விஷயம் நமக்கு செய்யணும், எந்த விஷயம் நம்ம செய்யக்கூடாது, அது நம்ம ஜாதகத்துக்கு எது நல்லது எது கெட்டது முதல்ல நீங்கள் அது பார்த்துக்கிட்டாவே உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சம சனியாக இருந்தாலும் நிச்சயமாக அருமையான ஒரு சனியாக இருக்கிறாரு. ஆனால் இந்த 4.5 மாதம் உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்துருக்கிறாரு, ஒரு இடைவேளை கொடுத்துருக்கிறாரு. அந்த இடைவேளையை இருக்கும்போது அத்தியாவசியமாக பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஆடம்பரம் வேண்டாம். ஆடம்பரம்ன்றது என்ன? ஒரு வண்டி இருந்து இன்னொரு வண்டி எடுக்கிறது வேண்டாம்.
அதே மாதிரி ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு கட்ட வேண்டாம். ஒரு இடம் இருக்குது, இன்னொரு இடம் கிரையம் பண்ண வேண்டாம். இது எல்லாம் என்னென்னா ஆடம்பரம். அப்போ என்ன பண்ணுவார்னா, நம்ம கையில் இருக்கிறது செய்கிறோம். அப்போ என்ன பண்ணுவான், இது வக்கரத்தில் வரும்போது அது நமக்கு ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு போயிடுவான். புரியுதுங்களா? அத்தியாவசியம் நம்மக்கிட்ட இல்லை, இது நமக்கு தேவை அப்படின்னா அது நீங்கள் செஞ்சுக்கலாம். அத்தியாவசியம்ன்றது வேறு, ஆடம்பரம்ன்றது வேறு. ஒன்றாச்சுங்களா? அதனால் இந்த 4.5 மாத காலம் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, கவனமாக இருங்க. விருச்சக ராசிக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா கணவன் மனைவி, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, குடும்பத்துக்குள்ளார சங்கடமாக பேசி தீர்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன ஒரு விரிசல் பெருசாகலாம் ஒன்று. அது போக பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்ன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயம் விட்டு கொடுத்து போங்க, தப்பு இல்லை. சரிங்களா? பஞ்சமச்சனி நல்லது கொடுப்பான். அதே சமயத்தில் அஷ்டமத்து இப்போ வந்து நடக்கிறது வந்து பார்த்தா வக்கரம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏதோ ஒரு வகையில் இது வந்து பாதகமாக தான் இருக்கும் ஒன்று. அதே சமயத்தில் பார்த்தா பொதுவாக இந்த செவ்வாய் யாருன்னா மங்களக்காரன். உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் பகவானுக்கும் சனி பகவானுக்கும் பகைப்பட்ட கிரகம். இவங்க ரெண்டு பேருமே எதிரிகள். பொதுவாக சனி வீட்டில் போய் செவ்வாய் உக்காந்தாலும் செவ்வாய் வீட்டில் சனி வந்து உக்காந்தாலும் கண்டிப்பாக பாருங்கள், அதாவது பகையாக தான் வந்து உட்காருவாங்க. அதே மாதிரி அந்த சனி பாருங்க, உங்கள் மேச ராசியில் போய் உட்காரும்போது நீச்சம் அடைஞ்சிருவார். நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா என்ன பண்ணுவார்? ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருவார். அதே உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் செவ்வாய் பகவான் பார்த்தா கட்டன்றது வந்து மகர ராசியில் போய் உச்சம் அடைஞ்சிருவார். சரிங்களா? அப்படி பார்த்தா நிச்சயமாக இந்த செவ்வாய் பகவானுக்கு சனி பகவானுக்கு பகை தான் ஆகாது. சரிங்களா? அதனால் பார்த்தா இந்த ரெண்டு கிரகங்களுடைய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சா பொது பலனில் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. அதே உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக நிலைமைகள் கொஞ்சம் சரியில்லையா, பொது பலன்களையும் உங்களுக்கு சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருந்தால் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா படிப்புக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம என்ன தான் படித்தாலும் மைண்டில் அந்தளவுக்கு உட்காராது. அதே மாதிரி என்ன தான் நம்ம வேலையில் எஃபெக்ட் போட்டாலும் நேர்மையாக இருந்தாலும் நல்ல பேர் கிடைக்காது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு 10 ரூபா வாங்கி கொடுக்குறோம், நாம் நேர்மையாக தான் இருந்திருக்கணும்னா அவங்ககிட்ட கொஞ்சம் சிரமப்பட்டு வாங்குற மாதிரி ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி மனசுக்குள்ளார 1000 யோசனைகள் இருக்கும், 1000 எண்ணங்கள் இருக்கும். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமா, எது செஞ்சால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் அந்த கேள்விகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார குழப்பத்தோடவே இருக்கும். சரிங்களா? மற்றவன் நல்லா இருக்கிறாங்களே, அவன் சாதிச்சிட்டானே, அவன் மேலே வந்துட்டானே, நாம் ஏன் மேலே வர முடியல, என்ன காரணம், ஏது காரணம், ஏன் இப்படி இருக்கிறோம், எதனால் இப்படி இருக்கிறோன்ற மாதிரி மனசுக்குள்ளே நிறைய வேலை வாய்ப்பு நீங்களாக விடுற மாதிரி இருக்கலாம், வேலை வாய்ப்பில் சங்கட சலுப்புகளும் வரலாம். அதே மாதிரி கூட இருக்கிறவங்களையும் உங்களுக்கு குழி பறிச்சுட்டு கூட போகலாம். யார் நண்பன் நம்புறீங்களோ அவங்களால நம்பிக்கை துரோகம் ஏற்படும். வண்டி வாகனம் போட்டு இரும்பு இயந்திர மோட்டார் லைனில் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதிச்சவங்க விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் 30%ன்னா அதிலிருந்து கஷ்டப்பட்டு வெளியில் வந்தவங்க தான் 70% பேர் இருப்பீங்க. விவசாயமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கூட சரி, 50% சொந்த தொழில் செஞ்சவங்க நீங்கள் சாதிச்சிருப்பீங்க. 50% பேர் ஏன்டா தொட்ட நினைக்கிறவங்க தான் இருப்பீங்க. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா இந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் கண்டிப்பாக நீங்கள் நஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஏன்னா பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது நல்லது கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாரா, இயல்புக்கு மாறாக வேலை செய்யும்போது வக்கரத்துக்கு வரும்போது நல்லது கொடுப்பார். இப்போ உங்களுக்கு முன்னாடி நல்லது கொடுத்தாரு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் இருந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் வெளியில் வந்து நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்கிற காலம் கரெக்டாக வந்தது. உடனே இன்றைக்கி வக்கரமாகிறதுனால ஒரு 4.5 மாதத்துக்கு நம்ம கொஞ்சம் பாதகமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் திருமணத்துக்கு பார்க்குறீங்களா, அதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியத்துக்கு பார்க்குறீங்களா, இல்லை தொழிலுக்கு சம்மந்தப்பட்டதை கேட்குறீங்களா, இல்லை ஹெல்த் விஷயம் கேட்குறீங்களா, இது ஒவ்வொரு மனிதனுடைய இண்டிவிஜுவலான கேள்வி இல்லையா? பொது பலன் அப்படின்றது வேறு, இண்டிவிஜுவலான கேள்வி. அப்படி பார்த்தா இன்றைக்கி எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் இப்போ கல்யாணம் ஆகும் நம்ம சொல்ல முடியுமா? இல்லை எல்லாருக்கும் குழந்தை பிறந்துரும் நம்ம சொல்ல முடியுமா? இல்லை எல்லாருக்குமே இப்போ உடம்பு நல்லாயிரும் நம்ம சொல்ல முடியுமா? இல்லை எல்லாருக்குமே இப்போ தொழிலில் வந்து மாற்றம் கொடுப்பாருன்னு நம்ம சொல்ல முடியுமா? இது நாலுமே அவங்கவுங்க இண்டிவிஜுவலான கேள்வி. அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்போ இருக்குதுன்றது நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியுமே தவிர பொது பலன்களை நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் நான் என்ன கேட்குறேன்னா, விருச்சக ராசிக்கு வந்து சாதகமாக இருந்த ஒரு நேரம் அது நீங்கள் போயிட்டு அது பாதகமாக மாற்றிக்க வேண்டாம். அதனால் எதுவுமே ஆடம்பரம் என்ன அத்தியாவசியம் என்ன, அது ரெண்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? எது எப்படியோ படிப்பில் கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும். ரெண்டாவது மண்மனை சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக திருப்பு முனைகள் ஏற்படும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் என்னோடய Contact நம்பர் கொடுக்குறேன், அதில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விளக்கம்ன்றதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லாயிருக்கும், எப்படி எந்த கிரகங்கள் எங்கே மாறும்போது நல்லா இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த பலன்கள் நான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணி போங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலிகளை இங்கே முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.